சங்கீதம் நூற்றி இருபது ஒன்று. என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார்.
அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஐயா, பலவிதமான நெருக்கடிகளோடு வாழ்கின்ற பிள்ளைகளை இன்றைக்கு நீர் விடுதலையாக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் நீர் நல்ல பதில் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஐயா, எப்படிப்பட்ட நெருக்கடிகளாய் இருந்தாலும் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விசாலத்தை உருவாக்கி உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரை நீர் தூக்கி எடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவன் தாமே கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்ற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை வேதனையை துடைத்து பூரண விடுதலையும் சமாதானத்தையும் கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.